ட்ரம்ப் வந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். அதாவது வேதத்தில் சாலமோனை அபிஷேகம் பண்ணின உடனே, அதாவது தாவீது சொல்லுவார், சாலமோனை ராஜாவா மாற்றுங்கன்னு. அந்த வார்த்தையை சொன்ன உடனே அத்தோனியா பயப்பட்டான்னு இருக்கும். அந்த அபிஷேகத்தினுடையதான ஒரு பவர் அப்படிங்கிறது அதான். ஒரு ராஜாவா அபிஷேகம் பண்ணாலும் சரி, ஆசாரியனா அபிஷேகம் பண்ணாலும் சரி, ஒரு ராஜாவை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். ஒரு ட்ரம்ப்பை அவர் இன்னும் பதவி ஏற்கவே இல்லை, ஆனால் ஜனாதிபதி ஆயிட்டாருங்கிற அந்த செய்தி வந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலகத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து கட கடைக்குட்டி நாடு வரைக்கும் ஒரு அதிர்வலையை பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படின்னா அந்த போஸ்டிங்குடைய பவர் எப்படி பாருங்க. இன்னும் அவர் பதவி ஏற்கலை. ஆச்சரியப்பட்டேன். ட்ரம்ப் வந்தாருன்னு மத்திய கிழக்கு நாடுகள் வேற மாதிரி மாறுது, இந்தியா வேற மாதிரி மாறுது, சைனா வேற மாதிரி மாறுது, ஒவ்வொரு ரெசல்யூஷன் வேற வேற மாதிரி எடுக்கிறாங்க. என்ன வித்தியாச வித்தியாசமா எல்லாம் போயிட்டே இருக்குது. அது ட்ரம்ப்னாலேயா இல்லை அந்த பதவினாலேயான்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த பதவினால. ஆனால் அந்த பதவிக்கு வந்த ஜோ பைடன் வரும்போது இப்படி நடக்கலை. ஆனால் ட்ரம்ப் வரும்போது அவ்வளோ பெரிய அதிர்வலைகள் ஏற்படுகிறது. அப்படின்னா அந்த பதவியும் சரி, அந்த பதவியில் இருக்கிறவரும் சரி, எப்படிப்பட்டவராக இருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். ட்ரம்ப் ரெண்டாவது முறை வந்திருக்கிறார். இந்த ட்ரம்பினுடைய இந்த காரியம் ரெண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதனுடைய விளைவு என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. ட்ரம்ப்புக்கு முன்னாடி ஜோ பைடன் இருக்கிற வரைக்கும் மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ ட்ரம்ப் வந்த உடனே, இன்னும் பதவி ஏற்கலை, ட்ரம்ப் வந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தனை பேரும் சேர்ந்து ஐம்பத்தி ஏழு நாடுகள் சேர்ந்து ஒரு தீர்மானம் இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக போட்டிருக்காங்க. அது மிக முக்கியமாக முன்னின்று நடத்தினது யாருன்னா சவுதி அரேபியா. சவுதி அரேபியா தான் எல்லாரையும் கூட்டின்னு சேர்த்துருக்கு. இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, அதில் இணைந்திருக்கிற இன்னொரு நாடு என்ன, ஈரான். சவுதி அரேபியாவும் ஈரானும் மிகப்பெரிய பகையாளிகள். அவர்களுடைய அது உள்ளான ஷியா சுன்னி இப்படி பெரிய பிரச்சனைகள்லாம் அவங்களுக்குள்ள இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி அவங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. எதுலனா இஸ்ரேலை மையமாக வைத்து. இதைத்தான் நம்ம சகரியா பன்னிரெண்டுல வாசிக்கிறோம். பூமியின் ஜாதிகள் எல்லாம் ஏகமாய் இஸ்ரேலுக்கு விரோதமாய், எருசலேமுக்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி. இந்த தீர்மானம் ட்ரம்ப் வந்த பிறகு எடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்த பிறகு ஏன் இதை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, ட்ரம்ப் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பார். அமெரிக்கா எப்பவுமே இஸ்ரேலுக்கு தான் ஆதரவு. ஆனால் ஜோ பைடன் காலத்தில் இல்லாத ஆதரவு ட்ரம்ப் காலத்தில் வரப்போகிறது அப்படின்னு இவங்க நம்புறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஜோ பைடன் கொஞ்சம் மிதமா போவார், வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவராக இருந்தாலும் அரபு நாடுகளையும் அரவணைச்சு போறக்கூடியதாக இருப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. இவர் வெளிப்படையாக ஈரானை எதிர்க்கக்கூடியவர், பாலஸ்தீனத்துக்கு உதவிகள் போகாதபடிக்கு தடுக்கக்கூடியவர். ஏற்கனவே அவர் நிறைய காரியங்களை தடுத்து வச்சிருக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ட்ரம்ப் வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு நிலைப்பாட்டை எடுப்பார்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த தீர்மானம் என்ன சொல்லுது, அடுத்தாதான் நம்ம மிக முக்கியமாக பார்க்க போகிறோம்.
இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகளுடைய தீர்மானம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் உடனடியாக போரை நிறுத்தணும். இது சாதாரணமாக எல்லாம் சொல்லக்கூடியது தான். ஆனால் அதை விட மிக முக்கியம், இஸ்ரேல் தான் போன இடங்கள்ல இருந்து, அது மேற்கு கரையாக இருக்கட்டும் அல்லது காசா பகுதியாக இருக்கட்டும், லெபனானாக இருக்கட்டும், எல்லாத்துலேருந்தும் இமிடியேட்டாக வாபஸ் ஆகி அதை திருப்பி அவர்கள் கையில கொடுக்கணும். இது சாத்தியம் இல்லை. ஏன் என்று சொன்னால், ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி ஒரு யுத்தம் முடியும் போது எவ்வளவு தூரம் ஒரு நாடு முன்னேறி இருக்கிறதோ அது அவர்களுக்குரியது அப்படின்றதா சொல்லுது. ஸோ அதன் அடிப்படையில் இதை அவங்க கொடுக்க போகிறது இல்லை. அதையும் தாண்டி திருப்பி அந்த இடத்துல கொடுத்துட்டோம்னா மீண்டும் அங்கே ஹமாஸ் தீவிரவாதம், ஹிஸ்புல்லா தீவிரவாதம் தலையெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதை அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிலைப்பாடு. இது உண்மையாக நடக்குமா அப்படின்னு கேட்டால், இப்போ இஸ்ரேலுக்கு இராணுவ அமைச்சராக, வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்படிலாம் நிறைய பேரை மாற்றி இருக்கிறார் நெத்தன்யாகு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்ட, அதாவது இந்த மேற்கு கரை காசா பகுதி, இந்த மேற்கு கரை அந்த பகுதியிலன்னா தங்கள் வசம் அனெக்ஸ், அதாவது இஸ்ரேல் வரைபடத்துக்குள்ள அவங்க கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது பாலஸ்தீனா எல்லைக்குள்ள யூஎன்ல கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் இருந்துச்சு. அது ஏற்கனவே இஸ்ரேல் தன்னுடைய தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைபடத்துக்குள்ள அதை கொண்டு வர போறாங்க. ஸோ மீண்டுமாக இந்த பிரச்சனை சால்வாக போகிறது இல்லை என்பது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது எங்க வரைபடத்துக்குள்ள இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த ஐம்பத்தி ஏழு நாடுகளுடைய தீர்மானத்தில் இதுவே முதல்ல முடிஞ்சிருச்சு. அடுத்து அந்த தீர்மானம் என்ன சொல்லுதுன்னா, அல்-அக்ஸா மாஸ்க் இருக்கக்கூடியதான அந்த டெம்பிள் மவுண்ட் பகுதியை இமிடியேட்டாக பாலஸ்தீன் கையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே இஸ்ரேலர்கள் அதை தங்களுக்கு சொந்தம் சொன்னாலும் அதில் போய் தொழுகை நடத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த அக்டோபர் ஏழுலேருந்து, போன அக்டோபர் ஏழுலேருந்து அங்கே ஏற்பட்டக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் என்னன்னா, இஸ்ரேல் போய் இப்போ அங்கே மூணாவது தேவாலயத்துக்கு ஆராதனைக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அவங்க ப்ராக்டிஸ் பண்ண தொடங்கிட்டாங்க அந்த இடத்துல. அதாவது வரப்போகிற ஆலயத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அவங்க அங்கே அதே இடத்துல செய்ய தொடங்கிட்டாங்க. ஸோ பிரச்சனை இன்னும் பெருசாய் போய்கொண்டே இருக்கிறது. இதுதான் நாம் ஆரம்பிக்கும் போது சொன்னது, அந்த இடம் அவர்கள் கையில் எடுப்பார்கள், அங்கே அவர்கள் ஆலயத்தை அவர்கள் கட்டுவார்கள் என்று சொல்லி. இப்போ இந்த பிரச்சனை அதிகமாயிட்டு இருக்கு. இதுல ட்ரம்ப்புடைய வருகை என்னவா மாறும்? ஜனவரி மாதம் அவர் பதவியேற்ற உடனே இந்த யுத்தம் சமாதானத்துக்கு வந்துடும், எல்லாம் சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. இந்த இடம் அவங்க கைக்கு வராம இந்த யுத்தம் நிற்காது. ஒருவேளை ட்ரம்ப் வரும்போது அந்த இடத்தை இவர்கள் கையில் கொடுக்கலாம். அதற்கு முன்பதாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாஸ்கை அகற்றுவதற்கான வேலையை இவங்க செய்யலாம். அதற்கு ட்ரம்ப் உத்தரவு கொடுக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம். இன்னொரு பெரிய விஷயம் அடுத்து இதுல மிக முக்கியமான மூவ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈரானுடைய அணு உலைகளையும் ஈரானுடையதான ஆயில் எண்ணெய் வளமிக்க இடம் அது, அந்த இடங்களையும் தாக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் ஜோ பைடன் இஸ்ரேலை தடுத்து வச்சிருக்கிறார் இது வரைக்கும். ஆனா அப்பவே அணு உலைகளை தாக்க சொல்லித்தான் ட்ரம்ப் சொன்னார். இப்போ ஒருவேளை ஈரானுடைய அணு உலைகள் தாக்கப்பட்டால், ட்ரம்ப் வந்த பிறகு அந்த உத்தரவு கிடைக்குமானால், ஏன்னா இஸ்ரேல் கேட்டுக்கிட்டே இருக்கு அணு உலைகளை தாக்கணும்னு சொல்லி, அப்படி அந்த உத்தரவு கொடுக்கப்படுமானால் ரஷ்யா உள்ளே நுழைய போகுது. இதுல எங்க ட்ரம்ப்புடைய அடுத்த மூவ் ரஷ்யாவுக்கும் அவருக்கும் ஒரு சுமூக நிலை உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்னா புதின் வந்து அவருக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு பேசுறாங்க. இது என்னவாய் முடிய போகிறது? அதுதான் நம்முடைய அடுத்த பாயிண்ட். அமெரிக்கா ரஷ்யா, இன்னும் சொல்ல போனா இதை இப்படி தான் சொல்லணும், ட்ரம்ப் புதின் அப்படின்னு சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். ஆனா என்னன்னா, ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கு உடனடியாக புதின் வாழ்த்துக்கள் சொல்லலை, மூணு நாள் கழிச்சு தான் சொல்லியிருக்கிறாரு. அதுவே ஒரு மேற்கோள் காட்டப்படுகிறது. இங்க இந்த பிரச்சனை எங்க வெடிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேட்டோ படைகள் அங்க இருக்கு. இந்த நேட்டோ படைகள் அங்க இருக்கிறதுனால புதின் இந்த சண்டையை ஆரம்பிச்சார், உக்ரைன் பிரச்சனையை ஆரம்பிச்சார். இப்போ இவர் என்ன சொன்னார்னா, நேட்டோ படைகள்ல இருந்து வெளியேற்றணும், யூரோப்ல இருக்கக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். அதே காரியம்தான் புதினும் சொல்றாரு. ஸோ இதுல தான் ட்ரம்ப்பும் புதினும் ஒருநிலைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. நேட்டோ படைகள் வெளியே வரணும், அல்லது அந்த நேட்டோ படைகளுடைய தலைமையத்தை நடத்தக்கூடியது வந்து அமெரிக்கா. அப்படி அமெரிக்கா வெளியேறும் பட்சத்தில் அப்போ பிரச்சனையே சால்வ் ஆயிடுமே, ரஷ்யாவும் இதுல இருந்து அமைதியாயிருமே அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. இந்த நேட்டோ படைகளை இந்த தூருக்கு கொண்டு போனதுக்கு காரணம் அமெரிக்கா இல்லை, அமெரிக்காவை தூண்டக்கூடியதான ஐரோப்பா நாடுகள். ஐரோப்பா நாடுகள் என்ன நினைக்குது, ரஷ்யா தன்னுடைய ஆளுகையை ஐரோப்பாக்குள்ள கொண்டு வருது. ஏன்னா ரஷ்யா பல காரியங்கள் அப்படி செஞ்சிருக்கு. அதாவது ஐரோப்பாவுடைய பகுதிகளில் தன்னுடைய இராணுவ பலத்தை கொண்டு போய் வச்சிருக்கு, நார்வே பக்கத்தில் அப்படிலாம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்தை ஐரோப்பாவுக்குள்ள ரஷ்யா நுழைஞ்சிடும், அப்படி நுழையக்கூடாதுங்கிறதுக்கு தான் உக்ரைனை உள்ள கொண்டு வந்து நேட்டோ படைகளை அங்கே கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ ட்ரம்ப் வந்த உடனே இந்த இடத்துல நேட்டோ படைகள் வெளியேறுன்றது அவருடைய ஆசையாக இருக்கு. அவர் அதை அனௌன்ஸ் பண்ணியும் இருக்கிறார். ஸோ இப்போ இந்த பிரச்சனை வேறு விதமாய் திரும்பும். எப்படி போக போகுது அப்படின்னா, ஒருவேளை ட்ரம்ப் நேட்டோ படைகளை வாபஸ் வாங்க சொல்லி சொல்லி அதுல குறிப்பாக நேட்டோ படைகள்னா எல்லாமே இருக்கு, அதுல ஜெர்மனி இருக்கு, பிரான்ஸ் இருக்கு, இதுல துருக்கி இருக்கு. இவங்க எல்லாம் வாபஸ் வாங்காத பட்சத்தில் அல்லது அமெரிக்கா மட்டும் இதில் வெளியே வரும். அப்படி வரும்பொழுது ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்குமான சண்டை அதிகமாகும். ஆனால் ரஷ்யாவுடைய நிலைப்பாடு இந்த நேட்டோ படைகள் வெளியே போகணும்னு சொல்லி ட்ரம்ப் அதற்கு உதவியாக இருப்பார் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனால் இது பிரச்சனை வேறு ரூபத்தில் போக போகிறது. இந்த பிரச்சனை எந்த இடத்துல எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது அதை விட மிக முக்கியமான பைபிள் சமாச்சாரம். அதைத்தான் நாம் இப்பொழுது அடுத்து பார்க்க போகிறோம். ஒருவேளை ஐரோப்பாவுடைய இந்த ஆலோசனையை அல்லது கோரிக்கையை ட்ரம்ப் நிகா நிராகரித்து நேட்டோ படைகள் வெளியே வரணும் அல்லது அமெரிக்கா வெளியே வரும் அப்படின்னா, ஐரோப்பியர்கள் தங்கள் பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை உருவாக்குவார்கள், உருவாக்க தொடங்கி விட்டார்கள். அதான் ரொம்ப முக்கியம். போன வருஷமே ஜெர்மனி சான்சலர் இதை பற்றி அவங்க சொன்னாங்க. இப்போ மீண்டும் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய பாதுகாப்பு நம்ம கையில் தான் இருக்குன்னு சொல்லி. அப்பொழுது ஐரோப்பா சூப்பர் பவராக மாறும். இங்கே தான் மிக முக்கியமான விஷயம் நடக்குது. ஐரோப்பா சூப்பர் பவராக மாறும் பொழுது அந்த ஐரோப்பாவுக்கு சூப்பர் பவருக்கு ஒரு தலைவர் வரணும்.
எப்பவுமே நல்லா கவனிச்சு பாருங்க, செகண்ட் வேர்ல்டு வார் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்கா வார்லேயே இல்லை, அமெரிக்கா எதையுமே செய்யலை. அமெரிக்கா நார்மலாக ஓரமாக தான் இருந்துச்சு. பேர்ல் ஹார்பர் தாக்கப்பட்ட பிறகுதான் ஜப்பான் மேலே அமெரிக்கா குண்டு போட தொடங்குச்சு. அந்த குண்டு போட்டதனுடைய விளைவாக தான் அமெரிக்கா சூப்பர் பவராக மாறுச்சு. ஒரே ரெண்டே குண்டு தான் சூப்பர் பவராக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி எக்கானமியில் அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த எக்கானமி இங்கிலாந்து வீக்காக இருந்துச்சு. இப்போ நல்லா கவனிங்க, அமெரிக்கா எக்கானமியில் வீக்காக இருக்குது. இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு இன்னும் வீக் ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ட்ரம்ப் பிஸ்னஸ்மேன் ஸ்ட்ராங் ஆகும்னு எதிர்பார்த்தா ட்ரம்ப்புக்கு விரோதமாக எல்லாருமே அரப் நேஷன்ஸ், யூரோப்பியன் யூனியன்லாம் வர்றதுனால மீண்டுமாக அங்கே எக்கானமி டவுன் ஆகுன்றாங்க. அடுத்து சூப்பர் பவராக யூரோப்பியன் யூனியன் மாறும். அப்படி மாறும் பட்சத்தில் அடுத்த வல்லரசாக யூரோப்பியன் யூனியன் தான் வந்து நிற்கும். அதில் ஒரு அடையாளம் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுடையதான எக்கானமி டவுன் ஆகி அமெரிக்கன் டாலர் கீழே விழுகிறது, யூரோ மேலே வர தொடங்கிருச்சு. இப்போ எல்லாமே யூரோப்பியன் யூனியன் நோக்கி திரும்ப போகிறது. ஸோ இது ட்ரம்பினுடைய வருகைக்கு பின்னால் ஏற்படக்கூடிய ஐரோப்பா மாற்றம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது மிக முக்கியமாக மீண்டும், அதாவது ஜோ பைடனை விட வேகம் எடுக்கிறது மூன்றாம் உலக யுத்தத்துக்கும், அதை ஒட்டிதான மூன்றாவது தேவாலயத்திற்கும், அதை ஒட்டி வரக்கூடிய வல்லரசுக்கும், அந்தி கிறிஸ்துவினுடையதான எழுச்சிக்குமான மிக முக்கியமான ஒரு மூவ் இந்த ட்ரம்பின் மூலமாக அப்படியே அப்சைட் டவுனாக மாறப்போகுது. நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, ட்ரம்ப் வந்தா, கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வந்தா அங்கே ஒரு நல்ல ஆட்சி வரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ட்ரம்ப் வந்தபோது இஸ்ரேலுக்கு தலைநகராக எருசலேம் அனௌன்ஸ் பண்ணப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழு லாஸ்ட்ல, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஆனால் இந்த முறை ட்ரம்ப் வந்தது அடுத்த தேவாலயத்திற்கான இடத்தை வாங்கி கொடுப்பதற்கு. அவர் அதை வாங்கி கொடுத்தோட அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கான வித்து விதைக்கப்படும். இது எல்லாமே இப்போ ரெடியாக இருக்கிறது.